இந்த வீடியோ திண்டுக்கல்ல இருந்து. திண்டுக்கல் பேரை கேட்டதுமே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம இப்போ யூடியூப்ல ஃபேமஸாக இருக்கிற Venu பிரியாணி இங்கே தான் போயிட்டு இப்போ பிரியாணி ட்ரை பண்ண போகிறோம். திண்டுக்கல் ரூட்டில் நம்ம எப்போவாவது போனோம்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் கூகுள் மேப் போட்டு அதை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் இன்டீரியராக தான் போகுது. ஆனால் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால பார்க்கிங்க்கு அவ்வளோவா வசதி இல்லை. ஆப்போசிட்டில் ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே தான் போய் பார்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபுட் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம இந்த ஸ்பாட் ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் Venu பிரியாணி. இங்கே வெளியில் வந்து பேக்கிங் அண்ட் பார்சல் செக்ஷன் இருக்குது. அங்கே வந்து ஆக்சுவலாக வீடியோ எடுக்க அலோடு இல்லையா. நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே இருக்கிறத பேன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன் ஒரு டென் மினிட்ஸாக கேமராவை ஆன் பண்ணாமவே. அதுக்கப்புறம் உள்ளே போய் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உள்ளே போய் நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணி quantity பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு தொன்னை சைஸ்க்கு சின்ன கப்பில் தான் கொடுக்குறாங்க. ஒன் செவன்ட்டி இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இது கூடவே வந்து தால்ச்சா, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, நம்ம வந்து ஸ்பெஷலாக அந்த மட்டன் சாப்ஸ், அதுக்கப்புறம் ப்ரான் கிரேவி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். taste எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. பட் rate வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மட்டன் பிரியாணியோட taste பற்றி இன்னும் சொல்லணும்னா, நம்ம சாப்பிட்டு முடிச்சு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கூட அந்த கையிலேருந்து அந்த ஸ்மெல் போகவே இல்லை. இந்த ரூட்டில் நீங்கள் எப்போவாவது போக சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப சந்திக்கலாம். நன்றி.